அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜோதிடத்தில் மிகவும் முக்கியமான தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். என்னவென்றால் லக்னம். லக்னம் என்றால் மூளை. ஒரு மனிதனுடைய மூளை தான் லக்னம். அந்த மூளையை இயக்கக்கூடிய கிரகம் லக்னாதிபதி கிரகம் என்று சொல்வார்கள். எனவே ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை தெரி அறிந்து கொள்ள, எதிர்காலத்தில் அவனுக்கு என்னென்னலாம் அவன் பெறப்போகிறான் என்பதை அறிய அவனுடைய லக்னம் மிகவும் முக்கியம். அப்பொழுதுதான் நூறு சதவீத பலனை சொல்ல முடியும். லக்னம் என்றால் என்ன? லக்னம் என்பது மூளை, மூளையுடைய மூளையுடைய செயல்பாடை குறிக்கிறது. ஒரு மனிதன் தாயின் கருவறையிலிருந்து பிறந்தவுடன் தானாக அந்த குழந்தை இயங்க ஆரம்பிக்கிறது. எப்படி இயங்க ஆரம்பிக்கிறது? கிரக ஒளிகள் எல்லாம் காற்றின் மூலியமாக அவனுடைய சுவாச உறுப்புக்குள் நுழைந்து அவன் இயங்க ஆரம்பிக்கிறான். அப்பொழுது அது முதலாக இயக்கக்கூடியது எதை என்றால் மூளையை தான் இயக்கும். அந்த குழந்தை வெளியே வந்து தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வந்தவுடன் அழ ஆரம்பிக்கும். அந்த அழ வைப்பு அழ அழ ஆரம்பிக்கக்கூடிய அந்த செயல்பாட்டை இயக்குவது லக்னம், மூளை. அந்த கை கால் அசைவை செயல்படுத்துவது மூளை. அது போன்று அவன் வாழ்நாள் முழுவதும் அவன் எப்படியெல்லாம் இயங்கப் போகிறான், செயல்பட போகிறான் என்பதை அறிந்து கொள்ள மூளைதான் மிக முக்கியம். அதுதான் லக்னம். அந்த லக்னத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஆயிரம் யோகங்கள் இருந்தாலும் லக்னம் கெட்டு போய்விட்டால், மூளை கெட்டு போய்விட்டால், லக்னாதிபதியும் கெட்டு போய்விட்டால், அந்த லக்னத்தை செயல்படுத்தக்கூடிய அந்த லக்னாதிபதி கிரகமும் கெட்டு போய்விட்டால் அவன் வாழ இயலாத ஜாதகம். அவனுக்கு மற்ற அனைத்து கிரக யோகங்கள் இருந்தாலும் லக்னம், அவன் மூளையை இயக்கக்கூடிய அந்த கிரகம், அந்த லக்னமும் கெட்டு போய்விட்டால் அவனால் இயங்க முடியாது. ஆயிரம் யோகம் யோகங்கள் இருந்தாலும் அதை அவன் முயன்று பெற முடியாது. மூளையே செத்து போச்சு, அவன் அப்நார்மல் மனுஷனே, அவன் மனுஷனாக வாழவே முடியாது. பெரிய இதயம் மட்டும் துடிச்சு என்ன பிரயோஜனம்? அதைதான் மூளை இல்லை, மூளை இறந்து விட்டால் மூளைச்சாவு என்பார்கள். மூளை செயல்பட்டால் தான் அவன் முழு மனிதனாக இயங்க முடியும். எனவே ஜோதிடத்தில் லக்னம் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த லக்னம் இரண்டு மணி நேரத்திற்குள் ஒரு முறை ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கும். இந்த பூமி, இந்த பால்வெளி அண்டத்தில் பூமி பிரபஞ்சத்தில் சுற்றி கொண்டே இருக்கும் பொழுது இந்த பூமியின் சுற்றியுள்ள மொத்த பகுதியும் பனிரெண்டு ராசிகளாக, அந்த இடத்தை பனிரெண்டு பகுதிகளாக பிரித்துள்ளார்கள். அதுதான் ராசி, பனிரெண்டு ராசியாக.
அப்பொழுது அந்த பூமியை பன்னிரண்டு ராசியாக பிரிக்கும் போது அந்த பூமி சுழலும் பொழுது அதற்கு கிழக்கு அடிவானில் சூரியன், சூரியன் தான் கிழக்கில் இருக்கும் ஒரு கிரகம். அந்த கிழக்கு அடிவானில் எந்த ராசி சுழன்று கொண்டிருக்கிறதோ அதுவே லக்னம். அது ரெண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை அடுத்தடுத்து சுழலும் போது அடுத்த லக்னம் மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ லக்னம் என்பது இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கும். அப்பொழுது அந்த பிறக்கும் குழந்தை அந்த எந்த நேரத்தில் பிறக்கிறதோ அப்போ கிழக்கு அடிவானில் அந்த பூமி சுழலும் போது எந்த ராசி உதயம் ஆகிக் கொண்டிருக்கிறதோ அதுவே அவருடைய லக்னம். அந்த கிரகம் வந்து லக்னாதிபதி கிரகம், அந்த லக்னத்தை இயக்கக்கூடிய கிரகம் ஒன்று இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கன்னி லக்னம் என்றால் கன்னி லக்னத்துக்கான அதிபதி புதன் கிரகம். அந்த புதன் தான் அந்த மூளையை வாழ்நாள் முழுவதும் அந்த மனிதனுடைய மூளையை இயக்கப் போகிறது என்று அர்த்தம். எனவே லக்னம் என்பது ரொம்ப முக்கியம். சரி, லக்னம் என்றால் என்ன? ஒரு மனுஷன் அவனுக்கு பல யோகங்கள் இருக்குது அவனுக்கு. அப்போ லக்னம் கெடாமல் சுபத்துவமாக சுப ஒளி பட்டு இருக்கு லக்னத்திற்கு. குருவுடைய ஒளியோ சுக்கிரனுடைய ஒளியோ எந்த பாவகிரக ஒளி இல்லாமல் சுப ஒளியை பெற்றால் அந்த லக்ன மூளைக்கு ஒளி, அந்த சுப ஒளி படும் பொழுது அந்த அவன் பிறந்த போது அவனுக்கு வந்து அனைவரும் மற்ற எல்லா யோகங்கள் இருப்பதால் அவனுக்கு உதவி செய்வார்கள். அவனுக்கு சொகுசான வாழ்க்கை தானாகவே அமையும். அவன் பிறப்பே ஒரு எல்லாம் கிடைக்கக்கூடிய இடத்தில் அந்த மனிதன் பிறக்கிறான் லக்னம் சுபத்துவமா இருக்கும் பொழுது. அப்பொழுது அவனுக்கு மூளையை இயக்காமலே தானாகவே அவனுக்கு தேவையான அனைத்தும் அவனுக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சொத்தெல்லாம் அவங்க அப்பா அம்மா சேர்த்து வச்சிருப்பாங்க, அதை அனுபவிச்சுன்னு இருப்பான் லக்னம் சுபத்துவம் இருக்கிறவனுக்கு. லக்னம் கெட்டு போச்சு, லக்னத்துக்கு பாவ ஒளி பட்டுடுச்சு, லக்னம் வலுவில்லாம இருக்குது, ஆட்சி உச்சம் இது மாதிரி இல்லாம பாவ ஒளி பட்டு இருக்கு. ஆட்சி உச்சமா இருந்தாலும் பாவ ஒளி பட்டா பாவத்துவமானா அது அவனுக்கு வந்து எந்த ஒரு யாரும் எந்த உதவியும் இருக்காது, யாரும் உதவி செய்ய மாட்டார்கள். அப்பா அம்மா சொத்து எதுவுமே இருக்காது, அனுபவிக்கிறதுக்கு பணம் இருக்காது வாழ்றதுக்கு. அப்போ அடுத்து என்ன பார்க்க வேண்டும் என்றால் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார்? லக்னம் கெட்டு போச்சு, இந்த லக்னத்தை இயக்கக்கூடிய லக்னாதிபதி கிரகமும் கெட்டு போயிருக்குதான்னு பார்க்க வேண்டும். லக்னாதிபதி கிரகமும் கெட்டு போய்விட்டால் அவன் வாழ இயலாத ஜாதகம். லக்னமும் மூளையும் கெட்டு போச்சு, அந்த மூளையை இயக்கக்கூடிய லக்னாதிபதி கிரகமும் கெட்டு போச்சு.
அப்போ பெரிய பெரிய பணக்கார வீட்டில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி கெட்டு போயிட்டு இருக்கும். அவன் அப்நார்மலா இருப்பான். ஆனா அவன் வசதி படைச்சவனா இருந்தும் அவன் எல்லாத்தையும் ஏதோ சாப்பிடணும் உயிர் வாழ்ந்துன்னு இருப்பான். ஆனா அவனால முயன்று பெரிய ஆள் ஆக முடியாது. படிச்சோ ஏதோ ஒரு முயன்று பெரிய ஆள் ஆக முடியாது. ஏன்னா லக்னாதிபதி கெட்டு போயிருந்தான். லக்னம் மட்டும் சுபத்துவமாக இருந்தாலும் அவன் பணக்கார வீட்டில் இருக்கிறான். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லக்னம் கெட்டு போயிருக்கும், அவன் ஏழையா இருப்பான், ரொம்ப கஷ்டப்படுவான். லக்னாதிபதி மட்டும் சுபத்துவமாக இருக்கும். அப்ப என்ன பண்ணுவான், ஏழையா இருந்து லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கிறதுனால அவன் அவனே முன்னேறி, ஏன்னா மூளை வந்து செயல்படுறது சுபத்துவமா சுப ஒளியை பெற்று இருக்குது. அப்போ அவனே படிச்சு முன்னேறி பெரிய ஒரு வளர்ச்சி அடை அடைவான். அதற்கு அவனுக்கு அதே மாதிரி யோக தசையும் மிக முக்கியம். யோக தசைனா அடுத்தடுத்து அவனு நூத்தி இருபது மனுஷ நூத்தி இருபது வருஷம் ஒரு மனுஷன் வாழ்றானா, அதுக்கு இடைப்பட்ட காலத்துல அவனுக்கு அடுத்தடுத்து எந்தெந்த கிரகங்கள் அவனை இயக்கப் போகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு கிரகம் இயக்கும், இன்னொரு குறிப்பிட்ட காலத்துக்கு இன்னொரு கிரகம் இயக்கும். அப்போ தொடர்ந்து நல்ல கிரகங்களே சுப கிரகங்களே இயக்குதா, அந்த யோக காலம் வந்தால் அது அந்த யோக காலத்தில் அவனுடைய மூளையை பயன்படுத்தி அவன் பெரிய வளர்ச்சி அடைவான். ஆனால் அவனுக்கு எந்த உதவியும் இருக்காது. ஏன்னா லக்னம் கெட்டு போய்விட்டது. லக்னாதிபதி மட்டும் சுபத்துவமாக இருக்கிறதுனால அவனை அவனால் முயன்று பெரிய ஆளாக முடியும். முதல் பாயிண்ட், லக்னமும் லக்னாதிபதியும் கெட்டுவிட்டால் அவன் வாழ இயலாத ஜாதகம். மூளை மூளை இயக்கும் அந்த கிரகம் கெட்டுவிட்டதனால். அதே இரண்டாவது பாயிண்ட், லக்னம் கெட்டு போய்விட்டது, அவனுக்கு எந்த உதவியும் இருக்காது, ஏழையாக இருப்பான். லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கிறது, கெடாமல் அவன் முயன்று பெரிய ஆள் ஆகுவான். அதே மூணாவது பாயிண்ட், லக்னாதிபதி கெட்டு போய்விட்டார், லக்னம் சுபத்துவமாக இருக்கிறது, பிறக்கும் போதே அவருக்கு ஒரு நல்ல இடத்தில் பிறக்கிறார். ஆனால் அவரால் முயன்று பெரிய ஆளாக முடியாது. இருக்கிற சொத்தை வைத்து அனுபவித்து வாழ்ந்து விடுவார், பிறர் உதவியால் வாழ்ந்து விடுவார். எனவே ஒருவர் ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி இதை வைத்துதான் அவன் எப்படி வாழப்போகிறான் என்று முடிவு செய்து கொள்ள முடியும். அவனுக்கு தொடர் யோக தசைகள் வர வேண்டும். லக்னம் சுபத்துவமா இருக்க வேண்டும், லக்னாதிபதி சுபத்துவமா இருக்க வேண்டும். தொடர் யோக தசைகள் வந்தால் அவன் கொடுத்து வைத்தவன் பெரிய ஆளாக வருவான். அப்படி இல்லை லக்னம் கெட்டுவிட்டு யார் உதவியும் கிடைக்கவில்லை என்றாலும் ஏழையாக பிறந்தாலும் லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்க வேண்டும். யோக தசைகள் வந்தால் அவன் கஷ்டப்பட்டு முயன்று பெரிய படித்து பெரிய ஆளாய் அவன் எல்லா சுகங்களையும் அனுபவிப்பான். இதுதான் ஜோதிடத்தில் மிக மிக முக்கியம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.